சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பௌர்ணமியை பற்றி. காசியில இறந்தா முக்தி, திருவாரூர்ல பிறந்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசனம் செஞ்சா முக்தி கிடைக்கும். ஆனா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரே தலம் திருவண்ணாமலை தான். அதுக்கு காரணம் கார்த்திகை தீப திருநாள்ல சிவபெருமான் அக்னியில நடனம் ஆடுறதா ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் அப்படின்னு பேரு. பிரம்மாவும் விஷ்ணுவும் நெருப்பா நின்ற சிவபெருமானோட அடிமுடி காண முயன்றாங்க. நெருப்பா நின்ற சிவபெருமான் மலையா மாறி திருவண்ணாமலை ஆயிடுச்சு. திருவண்ணாமலையோட மலை சுமார் 2668 அடி உயரம் கொண்டது. மலையோட அடிவாரத்துல இருந்து மலை உச்சி வரைக்கும் செல்றதுக்கு சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடிய கொப்பரை சுமார் 2000 லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய தீபத்தோட ஒளி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும். திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம்னு 5 வகையான தீபங்கள் ஏற்றப்படுது. இது பஞ்ச தீபங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கார்த்திகை தீபம் தினத்தன்னைக்கு சிவாலயங்கள்ல சொக்கப்பானை கொளுத்துவாங்க. ஆனா திருவண்ணாமலையில சொக்கப்பானை கொளுத்தக்கூடிய வழக்கம் கிடையாது. தீப நாள்ல மலைக்கு மேல ஏற்றப்படக்கூடிய தீபத்தை பார்க்க முடியாதவங்க தீப தரிசன நேரத்துல திருவண்ணாமலை தீபத்தை நினைத்தாலே அதுக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில திருவண்ணாமலை கோவில்ல பரணி நட்சத்திர நேரத்துல ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தை அங்க இருக்கக்கூடிய சொர்ண பைரவர் சன்னதியில வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா மாலையில அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்துட்டு போய் தீபமா ஏற்றுவாங்க. திருவண்ணாமலையில தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. சக்தியும் சிவமும் ஒண்ணுதான் அப்படின்ற உண்மைய பிருங்கி முனிவருக்கு உணர வச்சு சிவன் அர்த்தநாரீஸ்வர வடிவம் எடுத்த பெருமையை உடைய தலம் தான் இது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பாக்குறதுக்காக சித்தர்கள் வருவாங்க அப்படின்றது நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை நெய்ல சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்துடுறதா சொல்றாங்க. இதனால தீபத்துல இருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிக்கிறதா நம்பப்படுது. திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபத்தை நேர்ல பாக்குறவங்களுக்கு 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு மலையை பார்த்து நமசிவாயா அப்படின்ற பஞ்சாட்சரத்தை உச்சரிச்சோம்னா அந்த மந்திரத்தை 3 கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அதை பார்த்து வணங்கினபடியே கிரிவலம் வந்தோம்னா அந்த ஜோதியோட கதிர்கள் நம்ம உடம்புல பட்டு ஆன்ம சக்தியும் அதிகரிக்கும்ன்றது நம்பிக்கை. தீப திருநாள்ல 5 தடவை திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தா செஞ்ச பாவங்கள் எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு முக்தின்றது கிடைக்கும். கார்த்திகை தீபத்துக்கு 3வது நாள் மலைய பஞ்ச மூர்த்திகளும் வலம் வர்றது ரொம்ப சிறப்பா நடைபெறும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துல திருவண்ணாமலை தலத்துல ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றி வழிபட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பார்க்கலாம் கார்த்திகை தீப திருநாளை பற்றி. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.